Welcome to Velstech channel. நிறைய பேர் வீட்டில் எல்இடி டிவி வச்சிருக்கீங்க, நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பீங்க. வாங்க போகிறவங்களுக்கு இந்த ஒரு எல்இடி டிவி என்ன மாதிரி டெக்னாலஜியில் ஃபங்க்ஷன் ஆகுது, சப்போஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா HD, full HD, 4K இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். ஜஸ்ட் வீடியோவில் என்னன்னு சொல்கிறேன். சப்போஸ் இதுக்கான டவுட்ஸும் எங்கள் ஸ்டாஃப்ஸ் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான கிளாரிஃபிகேஷன் சொல்கிறோம். நார்மலாக நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் சிஆர்டி டிவியில் மட்டும் தான் படங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து எல்இடி எல்சிடி வந்த பின்னாடி தான் இந்த வந்து ஃபுல் HD, 4K இந்த மாதிரி குவாலிட்டிஸ் தான் சொல்ல ஆரம்பித்தோம். அந்த ஒரு ஃபுல் ஹெச்டினா என்ன, 4Kனா என்ன, ஒரு ஹெச்டினா என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் எப்படி படம் தெரியுது அப்படின்னா ஜஸ்ட் இதில் எல்லாமே பிக்சல்ஸ், ஒவ்வொரு டாட்ஸ் இருக்கும். நீங்கள் நார்மலாக வந்து நிறைய வீடியோஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. உங்கள் மொபைல் ஃபோனை கொண்டு போயிட்டு ரொம்ப க்ளோஸ்டாக வச்சிங்கன்னா இதில் உள்ள டாட்ஸ் எல்லாம் தெரியும். அந்த டாட்ஸை வச்சு தான் நம்ம வந்து இமேஜஸாக வந்து தெரியுது. அந்த இமேஜஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம உள்ளே வந்து மதர் போர்ட்ஸில் வந்து அந்த வீடியோ ஸ்கேனிங் போர்டு, அந்த வீடியோ ப்ராசஸர் இது வழியாக வந்து இதுக்குள்ளே சிக்னல் போகிறனால எந்த டாட்ஸ் வந்து பிளிங்க் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம இமேஜஸாக தெரியுது. அந்த இமேஜஸை நல்லா வெளிச்சமாக கொடுக்கறதுக்கு தான் நிறைய டெக்னாலஜி. சில இதில் வந்து இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்லைட் டெக்னாலஜின்னு சொல்லுவோம், சில இதில் எட்ஜ் எல்இடின்னு சொல்லுவாங்க, கீழே எல்இடி இருக்கும். இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஓஎல்இடி ஆர்கானிக் எல்இடின்னு சொல்லுவோம். அந்த ஆர்கானிக் எல்இடியில் இந்த ஒரு ஸ்க்ரீன்லேயே வந்து அந்த எல்இடியோட லேம்ப் இருக்க மாதிரிலாம் நிறைய டெக்னாலஜிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பேசிக்காக ஒரு HD, full HD, 4K அப்படின்றத எப்படி சொல்கிறாங்க பார்ப்போம். இதில் இருக்க பிக்சல்ஸ் தான். இந்த பிக்சல்ஸ் எப்படி சொல்கிறோன்னா இதில் வந்து ஹரிஜாண்டல் ப்ளஸ் வெர்டிக்கல். இப்போ இது வந்து ஹரிஜாண்டல்னு சொல்லுவோம், இது வந்து வெர்டிக்கல்னு சொல்லுவோம். இந்த ஹரிஜாண்டலில் வந்து நார்மலாக வந்து 1280, ஒரு 1280 ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து 720, இந்த மாதிரி பிக்சல்ஸ் வந்தால் HD resolution சொல்லுவோம். இதில் இந்த செகண்டாக சொல்கிற அந்த 720 அப்படின்றத நம்ம HD பிக்சல்ஸ்ன்னு சொல்கிறோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் HD அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1920 வந்து ஹரிஜாண்டலாகவும் வெர்டிக்கலாக வந்து ஒரு 1080 பிக்சல்ஸ் இருக்குது. இதான் வந்து நம்ம ஃபுல் ஹெச்டின்னு சொல்கிறோம். இதே இதில் நீங்கள் வந்து ஒரு 3840, அந்த 3840 வந்து இந்த சைட்லையும் 2160 நீங்கள் ஸ்ட்ரைட்லையும் வெர்டிக்கலாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து 4Kன்னு சொல்கிறோம். இப்போ இது என்ன இந்த 4K இந்த ஃபுல் HD இது எப்படி சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த டாட்ஸை பொறுத்த வரைக்கும் டாட்ஸ்ன்றது பின்னாடி உள்ள அந்த பிக்சல்ஸ் எல்இடியில் உள்ள டாட்ஸு, அந்த டாட்ஸு ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிக்சர்ஸை நீங்கள் எவ்வளோ கிட்டக்க போய் பார்த்தீங்க அப்படின்னாலுமே பிக்சரோட குவாலிட்டி எந்த இதுவும் உடையாமல் கிளியராக தெரியும். இதே நம்ம ஒரு நார்மல் ஹெச்டியில் தெரியிறப்போ வந்து அந்த பிக்சர் வந்து நீங்கள் கொஞ்சம் தூரமாக, அதாவது ஸ்க்ரீன்ல இருந்து கொஞ்சம் தூரமாக இருந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதோட விசுவலைசேஷன் கரெக்டாக தெரியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1080 கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மாடலை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கெப்பாசிட்டியே 1080 தான். அது வந்து 4Kவோட உள்ள மாடல். அந்த இதில் ஆக்சுவலாக இப்போ ஸ்க்ரீனில் எடுத்து விட்டோம். அதில் வந்து ஒரு 2160, 2160 பிக்சல்ஸ் வரைக்கும் எடுக்கக்கூடியது. பட் இது சொன்னதில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் காப்பாலா?
கிளியராக இருக்குது. இப்போ இந்த பிக்சல்ஸை வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த பிக்சல்ஸுக்கு தகுந்தாப்புல பேனலோட ப்ரைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் ஒரு ஃபுல் ஹெச்டி பேனல்னால் ஒரு 5000 இருக்குது அப்படின்னா, இதே 4K பேனல்னா ஒரு 10,000 அந்த இருக்கும். அதனால தான் நம்ம டிவியோட ப்ரைஸ் இப்போ நார்மல் மாடலு, 4K model, இந்த QLED, இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்னாலஜிஸ் தகுந்தாப்புல ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. பட் ஒரு டிவி வாங்க போகிறவங்க உங்களோட பேனல் என்ன பேனல், இதில் நிறைய பிராண்ட் இருக்குது. பிஓஇ, எல்ஜி, இந்த மாதிரி HUA, AUA, இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. என்ன பேனல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத ஜஸ்ட் இதுலேயே பார் கோட்ஸ் இருக்கும் ஒரு சில மாடலில், அதில் பார்த்துக்கலாம். இல்லை உங்களோட பிராண்டோட மாடல் டீட்டெயில்ஸ் அடிச்சாலே என்னென்ன ஸ்க்ரீன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க டீட்டெயில்ஸ் வரும்.